ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing Numbers இல் கார்னியா ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேஎன் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் இன்றைக்கி நான் கெஸிங்கில் கொடுக்க போகிறது. இந்த த்ரீ டிஜிட் கெஸிங்கில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஸோ நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்ஸ்கிரைப் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சப்ஸ்கிரைப் பெரிய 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 ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் கொடுக்கும்போது மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. பெஸ்ட்டு ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ரெண்டு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏசியோட நம்பர் அழகாக வின் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு ஆல் போர்டில் சாரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். மூணு நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது டேரெக்டாக வின் அடிச்சிருக்குங்க, ஏ வின் ஆயிருக்கு. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பரில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். கனெக்ஷன் நம்பருக்கு சான்சஸ் இருந்திருக்கு, சான்சஸ் வந்தாச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் டுவெண்ட்டி நைனோடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி டேரெக்டாக வின் கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இன்றைக்கி ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபி தனியாகவும் பிசி தனியாகவும் வந்து பா சாரி ஏசி தனியாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழ அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி பாசிங் உங்களுக்கு இந்த நம்பர்லேருந்து பாசிங் ஆயிடுச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம். நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க எஸ்ன்னு சொல்லிட்டு. எஸ் கொடுத்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். நிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று எட்டு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இரநூத்தி ஐம்பத்தெட்டு கொடுத்து எட்டு ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி குமுதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ கமர் புதுசாக கெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கொடுத்து ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாளே சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க, ரொம்ப நன்றிங்க. அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ரெண்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க, உண்மையிலே சூப்பர் தான். அது சரத்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதோட காம்பினேஷன் ஒன்பது எட்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க, அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டு வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஹம்சமணி ஹம்சாமணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சி போர்டில் தட்டி தூக்கியிருக்காரு. உண்மை சூ சூப்பராக கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு, உண்மையிலே சூப்பர் தான். மீரா மகேதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, சூப்பர் தான். அடுத்து ம மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டேரெக்டாக சூப்பரான வின். பாக்ஸ் நம்பர்லாம் கிடையாதுங்க, டேரெக்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். சென்ட் பர்சன்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். Thanks Maideen. இவ்வளோ நாள் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி இவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். நல்ல அருமையான கெஸிங் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே இவரை பார்த்து யூஸ் பண்ணுவாங்க எத்தனை பேருக்கு தெரியாது. டெய்லியுமே கமெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கார். டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி சி போர்டாவது கேரண்டி நம்பர் கொடுத்துட்டு இருக்கவருங்க இவரெல்லாம். கண்டிப்பாக இவரோட நம்பரை ஃபாலோ பண்ணலாம். Thanks Maideen. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. கந்தசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட் எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தி ஏழு. இது ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் பர்சன்ட் வின் ஆயிருக்கு. உண்மையிலே சூப்பர் தான். Thanks Kandasamy. Senthilkumar வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பூஜ்ஜியம் ஒன்று தொள்ளாயிரத்தி ஒன்று கொடுத்துட்டு ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு டேரெக்டாக வின் அடிச்சிருக்கு. எஸ் துரை துரைராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஏழு கொடுத்துட்டு ஒன்பது ரெண்டும் வந்து அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி துரைசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அழகாக ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks நண்பா. அடுத்து ஞானமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி நண்பர்களே, ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் டேரக்டி கேரண்டி நம்பர் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. ஒன்றாலுமே சூப்பர் தான். ஏசி வின் ஆயிருக்கு. கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்டில் ஒன்பதோட காம்பினேஷன் தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்து ஒன்பதோட காம்பினேஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான். நம்ம கொடுத்த மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு. அருமை. டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஒன்று ஐநூற்றி அறுபத்தாறு பூஜ்ஜியம் ஒன்று கொடுத்துருக்காரு. மைதீன் மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கார். எழுபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்கார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சூப்பராகவே ஒரு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. முன்னாடி டேரெக்டாக கேரண்டி நம்பர் கொடுத்துட்டாரு. கேரண்டி நம்பர் மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் கொடுத்துருக்காருங்க. உண்மையாவே thanks Maideen. Ezhumalai வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி இருபத்தெட்டு ரெண்டு எட்டோட பாக்ஸ் நம்பர் பிசி பாஸ் ஆயிருக்கு. சூப்பராக. கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் அஞ்சோட காம்பினேஷன் யூஸ் ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. எட்டு ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வேணா இருந்திருக்குங்க. உன்னால அருமையான கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. சூப்பர் நண்பா. விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு நூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. வெண்ணிலா நாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டு போர்டில் பாஸ் ஆயிருக்கு. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு இருபத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. அதோட ரெண்டோட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்காரு. நல்லா சூப்பர் தான். கோபு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி நாற்பத்தி மூணு நானூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்காரு. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்பதோட காம்பினேஷன் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாக இருந்தால் சூப்பராக வின் ஆயிருந்திருக்கும். அவரோட மிக்சிங் காம்பினேஷன் அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்தொம்பது கொடுத்து எட்நூற்றி இருபத்தி ஒன்பது நாளும் பாக்ஸ் நம்பர் வின் தான். ஸோ இந்த ரெண்டு ரெண்டு இடத்து நம்ம இங்கே வச்சிருந்தாலும் இந்த எட்டு இடத்துல நம்ம அங்கே வச்சிருந்தாலும் கண்டிப்பாக சென்ட் பர்சன்ட் பாஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பர்சன்ட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. மூணு நம்பரோட மிக்சிங் காம்பினேஷன் உண்மையிலே சூப்பர். ராமலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சி போர்டு டேரெக்டாக கேரண்டி நம்பர் அடிச்சு கொடுத்துருக்காரு. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சி சி போர்டு டேரெக்டாக வின் ஆயிருக்கு.
ரவிக்குமார் தலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். ராமன் ராமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரெண்டோட காம்பினேஷன் இங்கே வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்தாரு, ஒன்பதோட காம்பினேஷன். இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் சென் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிருக்கு. ஹரிஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பதோட இரநூத்தி எண்பத்தொம்பதாக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். எட்டு ரெண்டோட காம்பினேஷன் ஐநூற்றி எண்பத்தொன்பது ஒன்பது எட்டோட காம்பினேஷன். இந்த ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வின் ஆயிருக்குங்க. உண்மையிலுமே அருமை. சென் பர்சன்ட் வின் கொடுத்துருக்காங்க அவங்களாம் கிட்டத்தட்ட. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டோட காம்பினேஷன், ரெண்டோட காம்பினேஷன், ஒன்பதோட காம்பினேஷன், இந்த மூணு நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் அருமையாக கெஸ் கொடுத்துருக்கீங்க. உன்னால ரெண்டு நண்பா. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று அஞ்சு கொடுத்துருக்காருங்க. ராஜாபுதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரெண்டு சி போர்டில் டேரெக்டாக சி வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உன்னோட சூப்பர் தான். ஜெகநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டு ஒன்பதோட காம்பினேஷன் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏபி அழகாக டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. உன்னோட சூப்பர் தான். அடுத்து சத்யா சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் எட்நூற்றி நாற்பத்தேழு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி நண்பா, உண்மையாலுமே thanks நண்பர்களே. த கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எஸ்ஸுங்கிற கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே என்னை சப்போர்ட் பண்ணுற அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. மறக்காமல் உங்கள் சைட்லேருந்து இன்னொரு சின்ன ஹெல்ப்பு தான், கண் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் ஒன்று போட்டு மறக்காமல் ஷேர் கொடுங்க உங்கள் நண்பர்களுக்கு. அங்கேருந்து நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மைதீன் வந்து டேரக்ட் சக்ஸஸ் கொடுத்துருக்காருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் டேரக்ட் சக்ஸஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் உங்களோட சொல்லிட்டு இருக்கேன். மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துக்க மறக்க வேண்டாம். எப்போதும் போல கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டு கொஞ்சம் நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்னியா ப்ளஸில் என்னென்ன நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏபிசி நம்பர்ஸ் அப்படின்னா ஏ போர்டில் ஆறு ஒன்று, பி போர்டில் ஏழு ஒன்பது, சி போர்டில் நாலு ஒன்பது வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் இந்த நம்பர் இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரெண்டுக்கும் பவர் நம்பர் அதிகமாக இருக்குது. ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் சான்சபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்குங்க இந்த நம்பருக்கு. ஸோ அதனால் இந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா தாராளமாக அந்த நம்பரை எடுத்து மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள், மறக்க வேண்டாம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் மூணு அஞ்சு எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ணாத நம்பராக இருக்குது. இந்த நம்பர் இருந்து நம்ம இது கூட சேர்த்து எப்படி நம்ம காம்பினேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B C numbers three digit mixing calculation வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி இருபத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி பத்தொன்பது, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ஆறு, எழுநூற்றி அறுபது, பூஜ்ஜியம் அறுபத்தி ஆறு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷன்லேருந்து வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த நம்பரில் நீங்கள் எது செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து பாக்ஸ் நம்பராக செலக்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன சொன்ன மாதிரி தான் வந்து ரெண்டுக்கும் ஆறுக்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்படிங்கிறனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறுங்கிற ஒரு நம்பர், இரநூத்தி நாற்பத்தாறுங்கிற ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் நம்பர் நம்ம கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மந்தனில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டேட் வைஸில் நம்ம கால்குலேஷன் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா மூணு பூஜ்ஜியத்துக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது, கன்சிடரேஷன் கொடுக்கலாம். ஸோ அந்த மூணு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூணு பூஜ்ஜியம் வரது உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த கால்குலேஷன் வந்து நான் எடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி ஒன்பதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் வரதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏழு ஒன்பது நாலு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்கிறனால எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனில் நான் கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் நம்பர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் இல்லாமல் உங்ககிட்ட என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது பவர் நம்பரில் இன்றைக்கி எட்நூற்றி முப்பது, நான் முன்னாடி சொன்ன மூணு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் இருக்கிறனால எட்நூற்றி முப்பதுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டாக கொடுக்குறேன். எட்நூற்றி முப்பது, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயும் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு பிடிச்ச நம்பர் சூஸ் பண்ணும்போது பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் ஆறு ஒன்பது ஆறு மூணு ரெண்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன நம்பர் ஆல் போர்டில் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துற நண்பர்களே மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரெண்டு ஒன்பது இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த நாலு நம்பரையும் இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். நீங்கள் எந்த நம்பருக்குள்ளே மிக்சிங் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டேட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி பத்தொன்பது, நானூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி அஞ்சு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மூணு அஞ்சோட காம்பினேஷன், ஏன்னா ரெண்டு வந்தால் அஞ்சு இல்லை ஏழு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால முந்நூற்றி அஞ்சுங்கிற ஒரு ஆப்ஷன் நான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு இந்த நம்பர் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, நூற்றி இருபத்தி ஆறு, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி முப்பது, முந்நூற்றி ஐம்பதுங்கிற நம்பர் வந்து பார்த்து சாரி முந்நூற்றி அஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேற்று ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பிசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் ஆறு எட்டு ரெண்டுங்கிற நம்பர் எடுக்கலாம், ஆறு ஒன்று அஞ்சுங்கிறத எடுக்கலாம், ஐநூற்றி மூணுங்கிறத எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு எட்டு ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அப்போ எண்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் டேரெக்டாக வின் ஆயிருந்திருக்கும் இந்த மாதிரி காம்பினேஷனில் இருந்து நம்பர் எடுத்திருந்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் தான் நம்பர் எப்போதுமே அமைஞ்சிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் கிளியராக கொடுத்துருக்கேன்.
மறக்க வேண்டாம். இந்த நம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செப்பரேட் பண்ணி எடுக்கலாம். அறுநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி அஞ்சுங்கிற ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ இங்கேருந்து ஒரு நம்பர் எடுத்திருக்கோம், இங்கேருந்து ரெண்டாவது நம்பர் எடுத்திருக்கோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நம்பர் எடுத்திருக்கோம். இரநூத்தி பதினேழுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது நம்பர் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மட்டும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிற ஒரு நம்பர் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணு பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது வரதுக்குண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறனால தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிற எடுத்துக்கலாம். நானூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிற ஒரு நம்பரும் நமக்கு கிடைக்கும். இப்போ இதுலேருந்துக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம்னா அந்த நம்பர் நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சென் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. கேரண்டி நம்பருக்கு ஒரு சான்சஸ் இருக்குங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் இது வந்து கேரண்டி நம்பர் இல்லாமல் ட்ரிக் நம்பரும் கூட. இந்த ட்ரிக் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு என்ன அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸிஃபிகேஷன் பண்ண வேண்டாம். ஏபிபிசி ஏசி அப்படின்னு நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு பூஜ்ஜியம் ஆறு முப்பத்தி ஆறு பத்தொன்பது பூஜ்ஜியம் அஞ்சு முப்பது நாற்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு இருபத்தி ஆறு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆறோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிஜிட்லேயும் மோஸ்ட்லி ஆறோட காம்பினேஷன், ஏழு கூட காம்பினேஷன் இருக்குது, பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் ஒரு ரெண்டு மூணு அஞ்சோட காம்பினேஷனில் ஆறுங்கிறது இருக்குது. மீதி இருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் மட்டும்தான் பத்தொம்போது நாற்பத்தொம்போது இருபத்தி நாலு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியத்து மூணோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் இருக்குது. நாலோட காம்பினேஷன்லேயும் ரெண்டு நம்பர் இருக்குங்க. இண்டிவிஜுவலாக இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பதோட நம்பர், இந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி பூஜ்ஜியம் மூணுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு இந்த நம்பரில் வந்து கேட்டகரியில் வந்து கொடுக்கலாம். இருபத்தி ஆறு நம்பர் நான் சூஸில் என்னோட சாய்ஸில் கொடுக்குறேன். உங்களோட சாய்ஸில் இந்த நம்பர் இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நாலு ஒன்பதோட கே கால்குலேஷனில் நாலு ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது முப்பது இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பாக்ஸாக எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோட கணக்குல இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுத்த நண்பர்களே, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.